சேத்தியாத்தோப்பில் இந்திய சுதந்திரத்திற்காக பாடுபட்ட தியாகிகள் நூல் வெளியீட்டு விழா தமிழ்நாடு காங்கிரஸ் முன்னாள் மாநில தலைவர் கே எஸ் அழகிரி பங்கேற்று நூலை வெளியிட்டார். கடலூர் மாவட்டம் சேத்தியாத்தோப்பில் கம்பன் கழகம் சார்பில் இந்திய சுதந்திரத்திற்காக பாடுபட்ட தியாகிகள் நூல் வெளியீட்டு விழா தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. கடலூர் தெற்கு மாவட்ட காங்கிரஸ் மாவட்ட தலைவர் சித்தார்த்தன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக விருத்தாசலம் சட்டமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன், முன்னாள் கடலூர் தெற்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் செந்தில்நாதன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் தமிழக காங்கிரஸ் முன்னாள் மாநில தலைவர் கே எஸ் அழகிரி பங்கேற்று கம்பன் கழக மாவட்ட தலைவர் தட்சிணாமூர்த்தி இயற்றிய இந்திய சுதந்திரத்திற்காக பாடுபட்ட தியாகிகள் நூலை வெளியிட்டார். அதனை rotary assistant governor Pugazhendhi, Indian gas Tamilselvi மற்றும் ஆசிரியர் பாரி ஆகியோர் பெற்றுக்கொண்டனர். தொடர்ந்து கே எஸ் அழகிரி விடுதலை போராட்டத்தில் பங்கேற்ற தியாகிகள் பற்றிய சிறப்புரையாற்றினார். முன்னதாக கே எஸ் அழகிரி சுதந்திர போராட்ட வீராங்கனை தென்னாட்டு ஜான்சிராணி என அழைக்கப்படும் அஞ்சலையம்மாள் உருவப்படத்திற்கு மலர்தூவி மரியாதை செய்தார். இந்நிகழ்வில் கம்பன் கழக நிர்வாகிகள், காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் பங்கேற்றனர்.
நமது சேத்தியாத்தோப்பு டிஜிஎம் மேல்நிலைப் பள்ளியின் ஆசிரியர் மதிப்புக்கு மரியாதைக்குரிய பாரி ஐயா அவர்களை வரவேற்புரையாற்ற வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
மாவட்டம் புதியதாக மாவட்ட தலைவராக பொறுப்பேற்றுள்ள யூபி கே சித்தார்த்தன் அவர்களுக்கு
முன்னாள் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அவர்களுக்கு நூலாசிரியர் பொன்னாடை போற்றி மகிழ்கிறார்.
Ready sir.
நூலை முதல் பிரதியை கழக நிர்வாகிகளுடன் இனிதே வெளியிட்டு மகிழ்கிறார். அனைவரும் கைகளை தட்டி மணிவாசகன், தமிழ்நாடு மேல்நிலைப்பள்ளி முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் கழகம், பி எஸ் பைரக்கன் அவர்கள் கௌரவ தலைவர் கம்பன் கழகம், செந்தில்வேலன் மாநில பொதுக்குழு உறுப்பினர் காங்கிரஸ், எஸ் சாம்பமூர்த்தி மாநில பொதுக்குழு உறுப்பினர் காங்கிரஸ், we Imayaraj மாநில பொதுக்குழு உறுப்பினர் காங்கிரஸ் இவர்கள் முன்னிலையில் சிறப்பு வெளியிட்டு மகிழ்கிறார்கள் சொல்லின் செல்வர் ஐயா அவர்கள். அனைவரும் கைகளை தட்டி உற்சாகப்படுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். துரை அன்பிற்கினிய உறவுகளை ஒன்றாக்கி உயிர்மெய் எழுத்துக்கள் இரண்டு சேர்த்து இனிதான ஈரிசை நாடகம் மூன்றோடு ஈரில்லா வேதங்கள் நான்கு படைத்து நிலத்தை ஐந்தாக்கி என்று கூறி நன்னூலில் நாமணி நவரச 47 40 40 40 பாடல்களால் சமூக நற்கருத்துக்களை கூறி 64 கலைகளை அமைத்து 96 சிற்றிலக்கியங்கள்.